முருகா முருகா அழகா அழகா குமரா குமரா குகனே குகனே. முருகாசரணம். தொடர்ந்து எங்களுக்கு ஆதரவு கொடுத்து பக்கத்துணையாக இருக்கும் அத்துணை உற்சாகப்படுத்தும் அத்துணை நல் உள்ளங்களுக்கும் Veedhi Ulaa இணையதள பதிவின் மூலம் நன்றி கலந்த நமஸ்காரத்தை இந்த நல்ல நேரத்திலே தெரிவித்துக் கொண்டு இன்றைய வாரம் நசையொடு தோலும் என தொடங்கும் திருவலம் கஷேத்திரத்திலே பாடப்பெற்ற மிக அற்புதமான திருப்புகழ். இத்திருப்புகழிலே அடிகளார் இந்த உடம்பு இருக்கும் பொழுதே, இந்த உடம்போடு வாழ்கின்ற காலத்திலேயே அடியார்கள் திருக்கூட்டத்திலே சேர்ந்து உயிர் குற்றங்கள் அற்று உயிர் குற்றங்கள் அற்று தேவரீரை வழிபடும் பேச்சினை அருள்வாயே என்று இங்கே வேண்டுகின்றார். முன்னொரு காலத்தில் இனிய இசை பொருந்தி எப்பொருளும் அசையாமல் நிற்கும்படி புல்லாங்குழலை ஊதவல்ல அழகிய கண்ணனும் கஜேந்திரனாகிய யானை என்னை ஆட்கொள்வாய் ஆதிமூலமே என்ற துன்பத்துடன் பேரன்புடன் கூச்சலிட்டு அழைத்த இடத்திற்கு கண்ணன் இம் கண் இமைக்கும் நேரத்திலே கடிது வந்து உதவிய மாயனுமாகிய திருமாலும் பிரம்மதேவனும் பல திசைகளில் உள்ளவர்களும் மண்ணுலகில் உள்ளவர்களும் வானுலகில் உள்ளவர்களும் தொழுது வலம் வந்து சூழுகின்ற சிவபெருமானுடைய பழைய ஊரும் மாதர்கள் வந்து அருமையாக நடனம் புரியும் திருத்தலமுமாகிய திருவல்லத்தில் வீற்றிருக்கும் பெருமையில் சிறந்தவரே என்று பாடி இந்த ஐம்புலைகளின் ஐம்புலன்களின் சேட்டைகளிலிருந்து விலகி குருநாதா உன் புகழை பாடி உமது திருவடியில் விழுந்து வணங்கும் அடியார்கள் முன் குற்றமில்லாத வகையிலே முருகவேலே கந்தக பெருமாளே என்று உனை ஓதும் ஆற்றலை தந்தருள வேணுமையா என்று வேண்டுகிறார். வாரீர், நாமும் அருணகிரிநாதர் வாக்கினை போல் அடியார்கள் கூட்டத்திலே சேர்ந்து அவன் திருப்புகழை பாடி முக்திக்கு வழி சேர்ப்போம் என்று கூறி திருப்புகழுடன் பேசுவோம், திருப்புகழுடன் பழகுவோம், திருப்புகழ் பாடுவோம் என்று கூறி வெற்றி வடிவேல் திருவலம் வாழ் அனந்த முருகனுக்கு அரகரோஹரா. முருகாசரணம். நசையொடு தோலும் தசைதுறு நீரும் நசையொடு தோலும் தசைதுறு நீரும் நடு நடுவே என் புருகிலும் நசையொடு தோலும் தசைதுறு நீரும் நடுநடுவே என்புருகிலும் நலம் உருவே ஒன்றிட இரு காலன்றுற நடை ஆறும் குடிலோடே விசையுறு காலம் புலன்னெறியேவெம் கனல் உயிர் வேழம் திரியாதே விழுமடியார் முன் பழுதரவேல் கந்தனும் என ஊதும் விரல் தாராய் விழுமடியார் முன் பழுதரவேல் கந்தனும் என ஓதும் விரல் தாராய் இசை உறவு அன்று அசை உற ஊதும் இசை உறவு அன்று அசைவர ஊதும் எழிலறியேழம் எனையால் இசை உறவு அன்று அசைவர ஊதும் எழிலறிவேழம் என்னாலென்று இடர்கொடு மூலம் தொடர்புடன் ஓதும் இடம் இமையா முன் வருமாயன் திசை முகனாரும் திசை புவிவானும் திரிதரவாழும் சிவன் மூதூர் தெரிவையர்தாம் தரு நடமாடும் திருவலமேவும் பெருமாளே விழுமடியார் வழுதரவேல் கந்தனும் என போதும் விரல் தாராய் திருவலம் மேவும் பெருமாளே. திருவலம் மேவு பெருமாளுக்கரகரோஹரோ.